அனைவருக்கும் வணக்கம். அரசு பள்ளியில் பார்த்தீங்கன்னா EMIS work வந்து இனி டீச்சர்ஸ்க்கு வந்து இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நமக்கு வந்து தெரியும். கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசு பள்ளிகளில் எமிஸ் தளத்தின் மாணவர் ஆசிரியர் விவரம் பதிவேற்றுதல் உள்ளிட்ட பணிகளை தனியார் நிறுவன ஊழியர்களை மேற்கொள்ள உள்ளனர். அரசு பள்ளி மாணவ மாணவியருக்கு பத்திற்கும் மேற்பட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகின்றன. இந்த உதவிகள் முறையாக மாணவர்களை சேருகிறதா என்பதை கண்காணிக்கும் வகையில் மாணவர்களோட விவரம் ஆன்லைனில் சேகரிக்கப்பட்டு அதில் நலத்திட்ட உதவிகளும் பதிவேற்றப்படுகின்றன. அதே போல் ஆன்லைன் வழியில் மாணவர் சேர்க்கை மேற்கொள்வது, தற்காலிக மாற்றுச் சான்றிதழ் வழங்குவது, மாணவர்களுக்கான எமிஸ் அடையாள எண் உருவாக்குதல் உள்ளிட்ட பணிகளையும் ஆசிரியர்கள் தான் செய்து வந்தனர். இந்த பணிகளால் மாணவர்களுக்கான பாடங்களை நடத்த முடியவில்லை, போட்டித் தேர்வுகளுக்கு ஏற்ப பயிற்சி அளிக்கவும் முடியவில்லை என ஆசிரியர்கள் சங்கத்தினர் புகார் தெரிவித்தனர். இதை அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட தனியார் நிறுவன ஊழியர்களை, அதாவது ஐடிகேலேருந்து செலக்ட் பண்ணி நமக்கு வந்து போஸ்டிங் இதெல்லாமே போட்டிருக்காங்க. அவங்களுக்கான பயிற்சி இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டூ டேஸ் வந்து பயிற்சி கொடுத்துருக்காங்க. அந்த பயிற்சி முடிஞ்சோடனே அவரவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட பள்ளிகள், ஏன்னா அவங்களே கவுன்சிலிங் மூலிமா செலக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து டவுட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அது வந்து பர்மனெண்ட்டாக டெம்பரரியாக அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு சில பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினாறாயிரம் பதினோராயிரம் ரூபா சேலரி இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த நிறுவனம் சரிங்களா எவ்வளோ நாள் வந்து ஒர்க் கொடுக்குறாங்களோ அந்தளவுக்கு அவங்களுக்கு மோஸ்ட்லி இது எல்லாமே டெம்பரரி போஸ்ட் அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில் வந்து நமக்கு கிடச்சிச்சு அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். இவங்களுக்கான பயிற்சி முடிந்ததும் பள்ளிகளில் ஆய்வக கண்காணிப்பு, எமிஸ் பணிகள், நலத்திட்ட உதவி விவரம் பதிவேற்றுதல், ஸ்மார்ட் வகுப்பறை, ஹைடெக் ஆய்வக கண்காணிப்பு மற்றும் பராமரிப்பு போன்றவற்றை தற்காலிக ஊழியர்கள் மேற்கொள்வர் என்று அறிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்க எல்லாமே இப்போதைக்கு தற்காலிகமாக தான் தேர்வு செய்யப்பட்டிருக்குதாகவும் தகவல் சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்து அப்டேட் வந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.